வணக்கம், welcome to MindMastery Secrets. உறவு சிக்கல்களுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் நான் இந்த வீடியோல ஒரே ஒரு காரணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அதற்கான தீர்வையும் இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறேன். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. முதல்ல கற்பனை காட்சி ஒன்று. நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க, நீங்க வந்து உங்களுடைய கார்ல வந்து காரை ஓட்டிட்டு நீங்க போயிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு முன்னால ஒருத்தர் காரை ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் ஏறக்குறைய ஒரே வேகத்துலதான் போய்கிட்டு இருக்கீங்க. நீங்க அவரை வந்து ஓவர்டேக் பண்ணி போகணும்னு நினைச்சு ட்ரை பண்றீங்க, ஹார்ன்லாம் அடிக்கிறீங்க, பட் உங்களால முடியல. ரெண்டு பேரும் ஏன்னா ஒரே வேகத்துலதான் போயிட்டு இருக்கீங்க. அப்போ அவரை பத்தி உங்களுக்குள்ள ஒரு என்ன எண்ணம் வரலாம் அப்படின்னா, இவர் என்ன இவர் ஒரு ஸ்பீட்ல போயிட்டே இருக்காரு, சரியா சோ சரியான சோம்பேறியா இருப்பார் போல அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வரலாம். அடுத்ததான் கற்பனை காட்சி ரெண்டு. இன்னொரு நாள் நீங்க அதே மாதிரி உங்களுடைய கார் எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பின்னால ஒருத்தர் வந்து கார் ஓட்டிட்டு வர்றாரு. அவருக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி, சோ முன்னால போகணும்னு நினைக்கிறாரு, உங்களை ஓவர்டேக் பண்ணணும்னு நினைக்கிறாரு, ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்போ நீங்க அந்த பின்னால கார் ஓட்டிட்டு வரவரை பத்தி உங்களுக்குள்ள என்ன எண்ணம் வரலாம் அப்படின்னா, இவர் ஏன் இவ்வளோ அவசரப்படுறாரு, இவ்வளோ வேகமா போய் என்ன சாதிக்க போறாரு, சரியான அவசரக்காரரா இருக்காரு, நிதானமே இல்லாதவரா இருக்காரு அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள அவரை பத்தி வரலாம். இது கற்பனை காட்சி ரெண்டு. இது ரெண்டு முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த ரெண்டு கற்பனை காட்சியில இருந்தும் நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் நாம நினைக்கிறது நான் செய்யறது எல்லாமே சரிதான், மத்தவங்க எல்லாருமே எதுவுமே சரியா செய்யறதே இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து உங்களுக்குள்ள இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். அப்போ இதே கண்ணோட்டம் தான் உறவுகளுக்குள்ள சிக்கல் வருவதற்கு முக்கியமான காரணமா நான் பாக்குறேன். அதாவது நான் செய்யறது நான் பேசுறது எல்லாமே சரி, மத்தவங்க யாருமே எதுவுமே சரியா செய்யறதே இல்லை, எல்லாருமே தப்பாதான் செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் ஒரு பார்வை உங்களுக்குள்ள இருக்கிறது தான் காரணம். இப்போ இதற்கு வந்து என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா, என்எல்பில ரீஃப்ரேமிங் டெக்னிக் அப்படின்னு ஒரு டெக்னிக் இருக்கு. இதை பத்தி நான் ஏற்கனவே நிறைய வீடியோல டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அந்த ரீஃப்ரேமிங் மூலமா தான் நம்ம வந்து உங்களுக்குள்ள ஒரு சின்ன கருத்தை வந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை ஒரு கருத்தை வந்து மாத்த போறோம். அதை மாத்திட்டோம் அப்படின்னா உங்களுக்குள்ள நீங்க மற்றவங்களை பத்தி வச்சிருக்கக்கூடிய கருத்துக்கள் மாறலாம். இதன் மூலம் நீங்க வந்து ஒரு பிஹேவியர் பிளெக்சிபிளான ஒரு பர்சனா மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நான் வந்து ஒரு மூன்று தெளிவு உங்களுக்குள்ள சொல்ல போறேன். இந்த மூன்று விஷயங்களை நீங்க தெளிவுபடுத்திட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு இறுக்கமான ஒரு கருத்துக்கள் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த கருத்து வந்து மாறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ முதல் தெளிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து நான் செய்யறது எல்லாமே சரிதான், நான் வந்து எப்பவுமே சரியாதான் செய்வேன், சரியாதான் சிந்திப்பேன் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துலதான் நீங்க மத்தவங்கள பாக்குறீங்க. அதனால மத்தவங்க செய்யறது எல்லாமே தவறா உங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்ப இந்த இடத்துல நீங்க என்ன தெளிவை கொண்டுட்டு வரணும் அப்படின்னா, நான் நான் செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே எப்பவுமே சரியாதான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிற தெளிவை உங்களுக்குள்ள நீங்க ஏற்படுத்தணும். ரெண்டாவது தெளிவு என்ன அப்படின்னா, மத்தவங்க அவங்களுடைய சூழ்நிலைப்படி அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கருத்து, பார்வை, கண்ணோட்டத்தின்படி சில செயல்களை செய்யறாங்க. அது எப்பவுமே தவறாதான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, அது சரியாகவும் இருக்கலாம் அப்படிங்கிற தெளிவை ஏற்படுத்தணும். மூன்றாவதா என்ன அப்படின்னா, நான் மத்தவங்களை பத்தி என்ன ஒரு கருத்து, ஒரு பார்வை வச்சிருக்கிறனோ அதே மாதிரி என்னை பற்றியும் மற்றவர்கள் ஒரு பார்வை, ஒரு கண்ணோட்டத்தோட இருக்கலாம் அப்படிங்கிற தெளிவு. ஸோ இந்த மூன்று தெளிவுகளை நீங்க உங்களுக்குள்ள ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா என்ன பயன் அப்படின்னா, முதலாவது உங்களுக்கு உங்களுக்குள்ள அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய உறவுகளுக்குள்ள ஏற்படக்கூடிய சிக்கல்கள் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியே சிக்கல்கள் வந்தாலும் அதை வந்து நீங்க ரொம்ப சீக்கிரமா சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும், அதாவது தீர்வை காண முடியும். மூன்றாவது, நீங்க ஒரு பிஹேவியர் பிளெக்சிபிளான ஒரு பர்சனா மாறுவீங்க. அது உங்களுடைய உறவுகளுக்குள்ள ரிஃப்ளெக்ட் ஆகும். சோ இந்த இடத்துல நான் உறவுகள் அப்படின்னு சொல்றது உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்க கூட ஆபீஸ்ல ஒர்க் பண்ணக்கூடிய கோ ஒர்க்கர்ஸ், இவங்க எல்லாருமே. சோ இந்த உறவுகளுக்குள்ள இந்த மூன்று தெளிவுகளோட நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய உறவுகளுக்குள்ள பெரும்பாலும் நீங்க சிக்கல்கள் வராமையே உங்களால இயங்க முடியும். அப்படியே வந்தாலும் அதற்கான தீர்வை ரொம்ப சுலபமா உங்களால கொண்டு வர முடியும். மற்றவங்க மேல நீங்க வச்சிருக்கக்கூடிய பார்வை, கண்ணோட்டம் அப்படிங்க மற்றவர்களை பற்றி நீங்க வச்சிருக்கக்கூடிய பார்வை, கண்ணோட்டம், இது எல்லாமே மாறும், நாளடைவுல மாறும். இது வந்து உங்களை சுத்தி உள்ள மக்களிடத்திலையும் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறது தான். அப்போ நான் சொன்ன இந்த மூன்று தெளிவுகளை உங்களுக்குள்ள நீங்க ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் வருவதை நீங்க பார்க்க முடியும். இதை எப்படி பிராக்டிஸ் பண்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ உங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி உங்க உறவினர்கள், இது இவங்களுக்குள்ள யாராவது ஒருத்தர் வந்து உங்களை ஹர்ட் பண்ணிருக்கலாம், உங்களுக்கு பிடிக்காத செயல் ஏதாவது செஞ்சிருக்கலாம். அதனால உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கு ஏற்பட்டது ஏற்பட்டிருக்கலாம். சோ அதை வந்து நீங்க எப்படி மாற்றுவது அப்படின்னா, சோ அந்த ஒரு சூழலை உங்களுடைய மென்டல் பிளேன்ல பிளே பண்ணி பாருங்க. மறுபடியும் அந்த இடத்துல அவர் எப்படி பிஹேவ் பண்ணாரோ அந்த இடத்துல, அந்த மனிதர் இடத்துல உங்களை பொருத்தி பாருங்க. உங்களை பொருத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து நான் அவர் பிஹேவ் பண்ணது கூட பரவாயில்ல, நான் வந்து இன்னும் கொஞ்சம் கோபமா கூட பிஹேவ் பண்ணிருக்கலாம், இல்லைன்னா நான் இன்னும் ஹார்ஷா ஏதாவது வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இப்படி வந்து நிறைய தெளிவுகள் உங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும், நிறைய கருத்துக்கள் மாறும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க அந்த பர்சன் குறிப்பிட்ட நபர் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு இறுக்கம் வந்து காணாம போயிடும். அந்த இடத்துலதான் உங்க மாற்றம் அப்படிங்கிறது வரும். அப்போ ஒவ்வொரு சூழல் உங்களுக்கு உங்களுக்கு நடந்த ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சூழ்நிலைகள்ல நடந்த அந்த இன்சிடென்ட்ஸை நீங்க வந்து உங்களுடைய மென்டல் பிளேனுக்கு கொண்டுட்டு வந்து பிளே பண்ணி அந்த எந்த பர்டிகுலர் நபர் மேல உங்களுக்கு ஒரு இறுக்கம் இருக்கோ அந்த நபருக்கு பதிலா உங்களை பொருத்தி பார்க்கணும். அப்ப அந்த இடத்துல உங்களுக்குள்ள நீங்க வச்சிருக்கக்கூடிய கருத்துக்கள், அவரை பத்தி வச்சிருக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து மாற ஆரம்பிக்கும். சோ இப்படி நீங்க சில விஷயங்களை பிராக்டிஸ் பண்ணிட்டே பண்ணும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு தெளிவு பிறக்கும். நான் சொன்ன அந்த மூன்று தெளிவுகள் உங்களுக்குள்ள இருக்கும் பட்சத்துல நீங்க மத்தவங்களை பாக்குற கண்ணோட்டம், பார்வை எல்லாமே மாறும். மத்தவங்களுடைய கருத்துக்கள் நீங்க கருத்துக்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுப்பீங்க. எல்லா விஷயத்துலயும் நான் தான் சரி, மத்தவங்க எல்லாம் தப்பு அப்படிங்கிற கண்ணோட்டம் மாற ஆரம்பிக்கும். நீங்க மற்றவர்கள் விரும்பக்கூடிய ஒரு நபரா மாறுவீங்க. பிஹேவியர் பிளெக்சிபிளான ஒரு பர்சனா மாறுவீங்க. சோ இந்த வீடியோல நான் டிஸ்கஸ் பண்ணது உறவு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் அது வேரியஸ் காம்பனன்ட்ஸ் உள்ள ஒரு ஏரியா. அதுல ஒரே ஒரு காரணத்தை மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். அதாவது நான் செய்யறதெல்லாம் சரி, மத்தவங்க எல்லாமே தப்பா செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம். அதற்கான தீர்வு தான் இந்த மூன்று தெளிவு, அந்த மூன்று விஷயங்களை சொன்னேன் இல்லையா அது. சோ இது நீங்க ஏற்படுத்தும் பட்சத்துல கண்டிப்பா உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் நிகழும். உங்களுடைய உறவுகளுக்குள்ள சிக்கல்கள் வராமல் நீங்க கொண்டுட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கு. வந்தாலும் நீங்க சீக்கிரமாக அதற்கான தீர்வை காண முடியும். இது இந்த மாதிரி நிறைய உறவு சிக்கல்கள் பத்தின ஒரு வீடியோஸ் வந்து இனி வரும் காலங்களை நாம அடிக்கடி போடுவதற்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இப்ப இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நீங்க இந்த வீடியோவை யாருக்கு அனுப்புனா அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும், உங்களுக்குள்ள ஒரு சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் உபயோகமான தகவல்களோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.